என்னுடைய படங்கள் எல்லாமே அனைவராக வந்து இப்படி நடந்தால் எப்படி இருக்கும் தான் மோஸ்ட் ஆஃப் மேத்தமடிக்ஸ் மனசு இந்தியன் டூ அப்படி தான் இப்போ கரண்டில் இந்தியன் தாத்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற கற்பனை தான் வந்து இந்தியன் டூ இந்தியன் ஒன் வந்து தமிழ்நாட்டுக்கு நடக்கிற மாதிரி கதை இருந்தது ஆனால் இந்தியன் த்ரூ வந்து இந்த தமிழ்நாட்டை தாண்டி மற்ற மாநிலங்களுக்கும் கதை விரிது ஸோ அதை நீங்கள் ட்ரெயிலர்லேயே பார்த்துருப்பீங்க இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய கதாபாத்திரங்கள் இருக்குது இந்த படத்தில் மெயினாக அவர் இந்தியன் தாக்கா அது இல்லாமல் நிறைய குடும்பங்கள் இந்த கதையில் வந்து போகும் இந்தியாவில் உள்ள அத்தனை குடும்பங்களும் ஒரு பார்க்கக்கூடிய ஒரு படம் படம் முடியும் போது ஒவ்வொருத்தரையும் இந்த படம் கொஞ்சம் யோசிக்க நான் நம்புகிறேன் இந்த படத்தை வந்து இவ்வளோ சிறப்பாக வர்றதுக்கு காரணம் வந்து முதல் காரணம் சார் தான் ஏன்னா பல இடம் சொன்ன மாதிரி வந்து பார்க் ஒன்றில் கூட நாங்கள் நாற்பது நாள் தான் அந்த மேக்கப் போட்டோம் அந்த ப்ராசிக்ஸ் மேக்கப்பு இந்த படத்தில் வந்து எழுபது நாள் போட்டுருக்காங்க அது சாதாரண இல்லை டெய்லி பொறுமையாக வந்து த்ரீ ஹவர்ஸ் உட்காந்து மேக்கப் போடணும் அந்த மேக்கப்பில் சரியாக சாப்பிட முடியாது ஸ்ட்ரா வச்சுன்னா லிக்விடாக தான் சாப்பிட முடியும் ஷூட்டிங் முடிஞ்சும் நம்மலாம் போயிடுவோம் ஆனால் காலையில் ஃபஸ்ட்டு எல்லோரும் வரத்துக்கு முன்னாடி கமஸாக தான் வருவாங்க ஷூட்டிங் முடிஞ்சு நம்ம எல்லோரும் போயிடுவோம் கடைசியாக அவர் தான் போவார் ஏன்னா ஷூட்டிங் முடிஞ்சாலும் அது கலைக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்து வந்து ஷூட் பண்ணும்போது முதல் நாள் வந்து கமல் சார் அந்த மேக்கப்பில் வந்து நிற்கும் ஒரு பயங்கர ஒரு சிலிப் ஒன்று உண்டாச்சு அதே சிலுப் இருபத்தெட்டு வருஷம் கழித்து அவர் மேக்கப் மேக்அப்டிஸ்டாக போட்டுட்டு வந்தப்போ எனக்கு பயங்கரமாக அதே ஃபீலிங் வந்தது இன்னொன்று ஒவ்வொரு நாள் ஷூட்டிங் நடக்கும்போதும் வந்து கமல் சார்னே தோணாது வித்தியதாத்தா நம்ம பக்கத்துலேயே உதவிட்டு இருக்கிற பக்கத்தில் இருக்காரு அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் தான் வந்து கமல்சருங்க வராது அதை நான் ஃபீல் பண்ண அதுவும் இல்லாமல் அவர் அவருடைய உழைப்பையும் அவருடைய டெடிக்கேஷனும் சொல்லிக்கிட்டே போவாங்க பார்க் ஒன்ல பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அப்போ ப்ராஸ்டிக்ஸ் வந்து அவ்வளோ அட்வான்ஸ்டு ஸ்டேஜில் கிடையாது அதனால ரொம்ப திக்காக இருக்கும் முதல்ல பார்க்கும்போது கமல் சார் மாதிரி தெரியலே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்லாம் இருந்தது ஆனால் இந்த வாட்டி ஐ வாண்ட் டு சீ இந்த ஆக்டருங்களோ அப்படின்னு சொல்லி அந்த லெக்சி கம்பெனியில் சொல்லி இப்போ நான் அட்வான்ஸ் ஆனதுனால அந்த மேக்கப் பின்னானதுனால நீங்கள் இன்னும் கமல் சார் நிறைய பார்க்கலாம் பார்த்து வந்தோட அந்த கமல் சார் அந்த ஆக்டர் நீங்கள் வந்து க்ளியராக பார்க்க போகிறோம் அது ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் நீங்கள் இந்த படத்தில் பார்ப்பீங்க இப்படி பல காட்சிகள் ரொம்ப செலவு கற்று நடிச்சுக்கிறாங்க ஆடியோ கங்கு சொன்ன மாதிரி ஒரு சீன் நாலு நாள் ரோப்பிலே தொங்கி அடித்தாங்க அதாவது ஒரு சீட்டில் வந்து ஒரு ஷார்ட் ரோப்பில் இருக்கும் ரெண்டு ஷாட் ரோப்பில் இருக்கணும் ஆனால் காலையில் வந்து ஈவினிங் பேக்கப் ஆகிற வரைக்கும் ரோப்பிலே தான் தூங்கணும் அந்த மாதிரி நாலு நாள் ரோப்பில் தொங்கி அடித்தாங்க ப்ராசிக்ஸ் மேக்கப்பு வேறு ஒரு மொழி பஞ்சாபியில் பேசணும் நடிக்கணும் அப்புறம் என்னென்னா அது ஃபார்ட்டி எயிட் ஃப்ரேம்ஸ் ஐ மீன் ஸ்லோ மோஷனில் எடுத்துவாங்க அதனால் அதை என்ன பண்ணணும்னா முதல்ல டைலாகை பேசி அதை ரெக்கார்ட் பண்ணோம் டுவெல் ஃப்ரேம்ஸில் ரெக்கார்ட் பண்ணோம் ரெக்கார்ட் பண்ணோன்னா அது ஃபாஸ்ட்டாக ப்ளே ஆகும் தெரியல மாதிரி ஃபாஸ்ட்டாக வரும் சவுண்டு இப்போ அந்த சவுண்டை ப்ளே பண்ணி அந்த ரோப்பில் தொங்கி இந்த ப்ராசக் கிங்ஸ் போட பஞ்சாபி பேசி அதுக்கு சிங் பண்ணி நடிக்கணும் அவ்வளோ வேகமாக போகிற அந்த சவுண்டுக்கு வந்து கேட்ச் பண்ணி நடிக்கணும்னு யாராலையும் முடியாது தெரிஞ்சு அது அவ்வளோ சிறப்பாக பண்ணியிருந்தாங்க பார்த்தா கையில் வேறு ஆக்டிவிட்டி கை ஏதோ அரைஞ்சிக்கிட்டே இருக்கும் அந்த மாதிரி ஒரு சேலஞ்சிங் யோ என்ன சேலஞ்சிங்காக கூப்பிட்டு தான் பண்ணுறாங்க அவருக்கு இதை விட கடினமாக என்ன பண்ண முடியும் அதுக்குன்னு ஃபோர்ஸ் பண்ணுறதில்லை இந்த காட்சியை இப்படி இருக்கும்போது அவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்றாங்க இன்னொன்று அவர் வர ஒவ்வொரு காட்சியுமே நான் வந்து ஒரு மோதன டைரக்டர் ஒரு ஆடியன்ஸை பார்க்கும்போது ஒரு பிரமிப்பு அப்படியே அப்படியே பார்த்துட்டே இருக்கிற ஒரு ஜமிப் இன்னொரு நேரம் அவர் பார்க்கணும் எப்போ ஒரு அப்படிங்கிற ஒரு ஃபீல் என்னிட்டே இருக்கும் அவ்வளோ ஒரு சிறப்பாக நடிச்சுட்டாங்க இன்னும் சொல்லிகிட்டே போகலாம் அது மாதிரி இந்த படத்தை ரொம்ப சிறப்பாக்கி கொடுத்த கமல் சாருக்கு வந்து என்னோடய நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் அனிருப் வந்து பாட்டெலாம் கேட்டிருப்பீங்க நான் என்ன எதிர்பார்த்தனோ அதோடு சிறப்பாக போட்டு கொடுத்துருக்கேன் சாங்ஸ் எல்லாம் அந்த அவருக்கு என்னுடைய நன்றி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு டியூன் வந்து ஒரு ஓகே சார் எவ்வளோ பர்சன்ட் சார் ரெண்டி மாதிரி ஒரு எயிட்டி பர்சன்ட் ஓகே அதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் திருப்தி வரைக்கும் நான் ட்யூன் போட்டுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லி ஒவ்வொரு பாட்டையும் உடைய போர் கொடுத்துருக்காரு தேங்க்யூ மணி அப்புறம் இந்த இது இவ்வளவு பெரிய கடவை இவ்வளோ பெரிய இமேஜினேஷனை வந்து என்ன தான் இமேஜின் பண்ணிகிட்டு இருந்தாலும் அவரை இமேஜின் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும் அதை வந்து செயல்படி வாங்கணும்னா அதுக்கு சுபாஷ்கர் மாதிரி ஒரு ப்ரொடியூசர் தான் சரியாகும் அவருடைய சப்போர்ட்னால தான் வந்து நான் என்ன தான் அதை வந்து

ஒளிவர்மம் வந்துருச்சேன் இன்னைக்கு அந்த ஒளிவர்மம் இல்லை ரவிவர்மம் அப்படின்னு நான் சொல்கிறேன் அவ்வளோ சிறப்பாக வந்து ஒளி பிரதேசிருக்காரு அப்புறம் நடிகர்கள் வந்து சித்தார்த் பாபி சிம்மா ஜெகன் அப்புறம் ரிஷி அப்புறம் வினோத் சாகர் இன்னும் நிறைய பேர் சமூக எஸ் ஜே சூர்யா பிரியா பாவனி சங்கர் மனோபாலா பாலா நிறைய பேர் சில பேர் மட்டும் நான் கூட ரகு பிரீச்சி விவேக் சார் மெயினாக வந்து எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அவரை பார்க்கறதுக்கு வந்து எவ்வளோ வருஷம் ஆச்சு அவரை பார்த்து ஆனால் இந்த படத்தில் பாருங்கள் ரொம்ப வித்தியாசமான ஒரு கதாபாத்திரம் அது அடுத்த மாதம் வர வித்தியாசமாக வித்தியாசமானது உண்மையிலேயே ஒரு வித்தியாசமான கதாபாத்திரம் அவருடைய டைமிங் அவரோட ரியாக்ஷன் எல்லாமே மாதிரி பண்ணியிருக்காரு அவர் அவர் வரும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பார்க்கிற அந்த சந்தோஷம் கண்டிப்பாக வந்து அவருடைய ரசிகர்கள் மட்டும் இல்லை எல்லா ஆடியன்ஸுக்குமே வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும் இன்னும் வேறு யாராவது வேறு சொல்ல ஒரு மனுச்சிங்க அதேமாதிரி டெக்னீஷியன்ஸ் குணால் ராஜன் ஃபஸ்ட் டைம் அவரோட ஒர்க் பண்ணுறேன் வந்து இழைக்கிற அந்த சவுண்டு அதாவது ஒரு சின்ன சின்ன பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயலருக்கு நிறைய ஷார்ட்ஸ் நிறைய டீட்டெயில்ஸ் அத்தனைக்கும் சத்தம் கேட்கணும் ஏன்னா அந்த பக்கம் மியூசிக் போய்ட்டுருக்கு இந்த பக்கம் டயலாக் போயிட்டுருக்கு இந்த பக்கம் எஃபெக்ட்ஸ் போயிட்டுருக்கு இதில் எதுவுமே மிஸ் ஆகாமல் எல்லா சவுண்டும் கேட்க வைக்கிற ஒரு நல்ல மேஜிக்கை பண்ணிட்டு இருக்குலாம் அவருக்கு என்னுடைய நன்றி இந்த படத்துக்கு வச்ச அத்தனை பேருக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிஞ்சுக்கிறேன் அதே மாதிரி பார்த்தவங்க நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணி அதை வந்து ஒரு பெரிய வெற்றி ஆக்குனீங்க அதே மாதிரி இந்த படத்தையும் நீங்களாம் சப்போர்ட் பண்ணி பெரிய வெற்றியாக உங்களா தாழ்மையாக கேட்டுக்கிறேன் நன்றிய வணக்கம் எல்லாருக்கும் பெரிய தேங்க்ஸ்

पात्री फ्रम शर्म कमल सर एव्री फिंग एव्रिपटी वो पार्ट ऑफ द फिलिम रवि सर सिपि पुरो जगद पुरो कुमाल सउट्बर युएसके पश्चिम तैंस अंड सिद्धार्थमारी जूले वीपा स्पेल आरोप हार्ड वर्क द will not fail for sure it's going to be a so short short blast so thank you, thank you.